Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க S P P சில்க்லேருந்து தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க, பேஸ்கெட் சாரீஸுங்க. இதில் வந்து உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். அது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், க்ரீன் வித் ரெட் கலர் காம்பினேஷனில் காப்பர் கலர் ஜெடியிலான பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸுங்க, புட்டா மாதிரி குட்டி குட்டியான புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ப்ளவுஸ்க்கு. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு ஆனியன் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க வித் காப்பர் ஜெரியில். சூப்பராக இருக்குது இதுவும் பார்க்குறதுக்கு. எல்லா கலெக்ஷனும் அழகாக இருக்குங்க. இது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைன் ருபீஸுங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ப்ளூ வித் ஒரு பிளாக் ஷேடில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. எல்லா கலெக்ஷனும் சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்டி நைன் ருபீஸோட ஒரு கலெக்ஷன் தாங்க. க்ரீன் வித் எல்லோ ஷேடில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஷேடுங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து three thirty four rupees fancy saree தாங்க, ஃபேன்சி காட்டன் சாரீஸு. இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இது பாருங்கள், Dola silk saree four hundred and seventeen ருபீஸுங்க. இதெல்லாம் உங்களுக்கு டெய்லி வேர்க்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. இந்த சாரீ உங்களுக்கு த்ரீ நைன்டி நைன் ருபீஸுங்க. இது எல்லாமே த்ரீ நைன்டி நைனில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி ஒன் ருபீஸுங்க. எல்லோ ஷேடில் பிங்க் கலர் ஜெரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது ப்ளூ வித் ஒரு பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்கு இந்த சாரீ. பாருங்கள், சூப்பராக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி எயிட் ருபீஸுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபோர் தேர்ட்டி எயிட் ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸுங்க. இந்த சாரீ பாருங்கள், ஒரு பாந்தினி டிசைனில் டூ தேர்ட்டி நைன் ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இது மஸ்டர்ட் ஷேட் சாரீங்க. எல்லாமே அழகான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம S P P சில்கில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குங்க. இந்த ப்ளூ சாரீ பாருங்கள், இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க.
பாருங்கள், இந்த கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ப்ரௌன் ஷேடில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம எஸ்பிபி சில்கில் இருக்குங்க. இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு டெய்லி ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இந்த வயலட் ஷேட்லான சாரீ பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் வந்து cotton saree four thirty eight rupees வருது. இதெல்லாம் டெய்லி வேர் சாரீஸ் தாங்க, த்ரீ தேர்ட்டி ஃபோர் ருபீஸுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிஸ்கவுண்ட் இருக்க ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. இந்த ஆரஞ்சு வித் நல்ல ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு க்ரீனுங்க. பாருங்கள், அந்த கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. கட்டும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீ.
இது ஆர்ட் சில்கில் பாருங்கள், நேவி ப்ளூ வித் ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டர்லாம் கொடுத்து அழகாக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.